தனக்கு வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறது. அந்த குணாதிசயம் வந்து டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வீட்டிலே செவ்வாய் அப்படிங்கிறப்ப அந்த சாகசத்தை விரும்புவாங்க. விருச்சிகத்தில் செவ்வாய் அமைப்பட்டவர்களுக்கு சொத்து சுகம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணமும் சகோதர பாசமும் அந்த வேகமும் விவேகமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, கோபத்தோடு எந்திரித்தவன் வந்து நஷ்டத்தோடு அமர்கிறான். இதெல்லாமே இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் அமைப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக பொருந்தும். உங்களுடைய மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் முக்கியம் அப்படிங்கிறத இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் உணர்ந்தே ஆக வேண்டும். நீங்கள் அதை விட்டுட்டீங்கன்னா அப்போ உங்களுடைய அந்த பீஸ், உங்களுடைய அந்த நிம்மதி கெட்டு போயிடுச்சுன்னா மற்ற எதுலையுமே நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை தான் செய்யறதுக்கு டைம் இருக்கா, அந்த வேலையை ஒரு வேலையோ 2 வேலையோ 3 வேலையோ அதை துல்லியமாக எடுத்து அதை தீர்க்கமாக எடுத்து செஞ்சு முடிங்க. இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் அமைப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைக்கும். நம்மளுடைய இந்த அகில் சித்தார்த் யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிறது, வியூஸ், இதை எதையுமே நாங்கள் கணக்கில் வச்சுக்கிறதே இல்லை. உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு உங்களுடைய சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வு தரணும், அதுக்கு தான் இந்த தளம். வணக்கம். இன்னைக்கு நாம ராசியில் செவ்வாய் அப்படிங்கிற சீரீஸ்ல விருச்சிக ராசியில் செவ்வாய் அமையப்பெற்ற ஜாதகர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தீர்க்கமாக பார்க்க போகிறோம். அப்போது செவ்வாய்க்கு மொத்தம் 2 வீடு, ஒன்று மேஷம், இன்னொன்று விருச்சிகம். விருச்சிகம்ன்றதே செவ்வாய் வீடு. அந்த வீட்டில் யாருடைய ஜாதகத்துல தான் செவ்வாய் அமையப்பட்டிருக்கிறதோ வீரியம் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது வீரம், ஆக்ரோஷம், வீராப்பு, ஒரு மாதிரி எடுத்த காரியத்தில் பிடிவாதமாக இருக்கிறது, வேகமாக இருக்கிறது, விவேகமாகவும் இருக்கிறது, விடாப்பிடி, விடாமுயற்சி, இந்த ஒரு பிடிவாத தனக்கு வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறது. அந்த குணாதிசயம் வந்து டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வீட்டிலே செவ்வாய் அப்படிங்கிறப்ப அந்த சாகசத்தை விரும்புவாங்க. எது ஒன்றையும் வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி முதல்ல முடிக்கணும், மற்றவங்க எல்லாரும் நம்மளை திரும்பி பார்க்கணும், இந்த ஒரு கூட்டத்துக்குள்ள நம்மளை எல்லாரும் கவனிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரே நேரத்தில் 5-6 வேலையை செய்யறது, இல்லை ஒரே நாளில் 5-6 பிளான் வச்சு செய்யறது. இந்த விருச்சிக ராசியில செவ்வாய் அமைப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா துரு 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 துருன்னு இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயினாலே வந்து ஒரு மாதிரி வேகம்தான். வண்டியில் வேகமாக போகிறதுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். They enjoy like anything. அந்த யாருமே இல்லை, ரோட்டில் வந்து யாரும் இல்லை அப்படின்றப்போ நம்ம ஏன் முறுக்கி பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி அந்த வண்டியில் அப்படி வேகமாக போகிறத என்ஜாய் பண்ணுவாங்க. பட் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய வேகத்தை நீங்கள் காட்ட வேண்டியது சாலையில் இல்லை. சாலை என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒரு இடம். அதில் நம்ம வந்து சாலை விதிகளை வந்து மதித்து போகிறது தான் வந்து உண்மையான வீரம். அப்போ உங்களுடைய வீரத்தையும் வேகத்தையும் உங்களுடைய கெரியர் டெவலப்மெண்ட்டில் உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறதுல நிறையா வந்து நேர்மையான முறையில் பணம் சம்பாதிக்கிறது, டேக்ஸ் கட்டுறது, இந்த மாதிரி அதெல்லாமே ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடியதே ஒரு நல்ல வீரமான விஷயம்தான். அப்போ விருச்சிகத்தில் செவ்வாய் அமைப்பட்டவர்களுக்கு சொத்து சுகம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணமும் சகோதர பாசமும் அந்த வேகமும் விவேகமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவர்களுக்கு வந்து உறவினர்களால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை கசப்பு ஏற்பட்டே தீரும். ஏன்னா எப்போ அந்த செவ்வாய் வந்து இந்த அளவுக்கு அதீதமான ஒரு பவரோடு இருக்குதோ அப்போ அந்த அதீதமே இவர்களுக்கு வினையாகவும் மாறும். நிறைய சொத்து சேர்க்கணுன்ற ஆசையில் சில நேரங்களில் அந்த சொத்தே இவர்கள் வினையாக மாறும். ஏன்னா சொத்து சேர்க்கக்கூடிய ஆர்வத்தில் அந்த சொத்து வந்து உண்மையிலே வந்து வில்லங்கம் உள்ளதா வில்லங்கம் இல்லாததாங்கிற அந்த ஒரு புரிதல் இல்லாமல் சில நேரங்களில் அந்த வில்லங்க சொத்துகள் இவர் கழுத்தை சுற்றி விடும். ரத்தம் சூடாகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளட் ப்ரெஷர் இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த செவ்வாய் வீட்டில் செவ்வாய், விருச்சிக ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுக்கு ரத்த கொதிப்பு, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டென்ஷனு, படபடப்பு, வேகமாக போயிட்டு முட்டிட்டு நிற்கிறது, இதெல்லாமே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, கோபத்தோடு எந்திரித்தவன் வந்து நஷ்டத்தோடு அமர்கிறான், இதெல்லாமே இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் அமைப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக பொருந்தும். நல்ல உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், வேகமானவர்கள், பிடிவாத குணம் உள்ளவர்கள், தனக்கு என்ன வேணும் வேணாங்கிறதுல வந்து ஒரு பேலன்ஸ் உள்ளவர்கள். நீங்கள் எல்லா வகையிலும் நல்லவர்கள் தான். ஆனால் கொஞ்சம் நிதானமும் தேவை. வேகத்தோடு கூடிய நிதானம் தான் வெற்றிக்கு முதல் படி. அப்போது நீங்கள் வேகத்தை மட்டுமே மைண்டில் வச்சு நிதானத்தை இழந்துட்டீங்கன்னா அங்கே விபத்துக்கள் ஏற்படும். சாலையில் மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கையிலுமே இந்த வேகமும் நிதானமும் ஒரு சேர பயணிக்கும் போது தான் அந்த வெற்றி வந்து ஒரு தீர்க்கமான வெற்றியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நிறைய இழந்து அடையக்கூடிய வெற்றிங்கிறது வெற்றியே இல்லை. அதாவது நீங்கள் இழப்புகள் கம்மியாக வச்சிருந்து நீங்கள் அடையக்கூடிய வெற்றிகள் தான் ஒரு நேர்மையான, ஒரு நியாயமான, ஒரு பலன் அதிகமுள்ள வெற்றியாக இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் வெற்றி அடைஞ்சது வந்து ஒரு அர்த்தமற்ற வெற்றியாக போயிடும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். எங்கே செவ்வாய் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது நீங்கள் வந்து நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும். நாம தான் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிடுறோம், பல வேலைகள் செய்கிறோம், பல விஷயங்கள் பண்ணுறோம், நம்ம பல பேருக்கு உதவியாக இருக்கோம், எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே போராடி ஜெயிச்சிடுறோம். நமக்கு உடல் ஆரோக்கியன்றது எப்போதுமே உண்டு அப்படின்னு மாறுதட்டிட்டு நீங்கள் இருக்கிறத விட, செவ்வாய் வீட்டில் செவ்வாய் அமைப்பட்டவர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டென்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக எடுத்துக்கிட்டு சுமக்க முடியாமல் சுமந்து அந்த சுமையவே வந்து சுகமாக எடுத்துக்கிட்டு அதில் ஜெயிக்கிறதுலாம் சந்தோஷம்தான். ஆனால் அதற்கு தேவை வந்து உடல் ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை உங்களை அறியாமலே நீங்கள் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்றதை உணருங்க. செவ்வாய் வீட்டில் செவ்வாய், விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கும்போது ஆரோக்கியத்துக்குன்னு தனி கவனம் செலுத்திட்டீங்கன்னா உங்களுடைய அந்த போராட்டம், அதில் கிடைக்கக்கூடிய வெற்றிங்கிறது ரொம்ப எல்லோருக்கும் பயனுள்ள வெற்றியாக இருக்கும். நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டு சோர்ந்து படுக்கும்போது அந்த வெற்றியோடைய ருசியவே நீங்கள் அனுபவிக்க முடியாது. சுற்றி இருக்கவங்களுக்கும் இவர் அங்கே எங்கேயுமே ஓடினாரு, அடைஞ்சாரு, கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்படி படுத்துக்கிட்டாரு, இவர் சொல் பேச்சு கேட்கல, ஆரோக்கியத்தை கவனிச்சிக்கவே இல்லை, உடம்பை கவனிச்சிக்கவே இல்லை, இப்போ நாங்கள் தான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு மன வலியை கொடுக்கும். அது ஒரு பட்டாம்பூச்சி போல நீங்கள் சுற்றிக்கிட்டே இருந்த மனுஷன் திடீர்னு ஒரு வயதுக்கு அப்புறமா நீங்கள் ஆரோக்கியத்தை பேணி காக்காத ஒரே காரணத்தினால மட்டுமே படுத்தீங்கன்னா, ஆஹா எல்லாத்தையும் கவனிச்சு கடைசி ஆரோக்கியத்தை விட்டுட்டோமேனா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அந்த ஆரோக்கியத்தை மீட்க முடியாது. உடல் உங்கள் பேச்சை கேட்கும் போதே உடலை நல்லபடியாக பார்த்துக்கணும். நம்மளுடைய இந்த அகில் சித்தார்த் யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிறது, வியூஸ், இதை எதையுமே நாங்கள் கணக்கில் வச்சுக்கிறதே இல்லை. உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு, உங்களுடைய சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வு தரணும், அதுக்கு தான் இந்த தளம். இதை பார்த்து நீங்கள் பயன்படணும், அதுக்கு தான் இந்த தளமே தவிர இதை தாண்டி இது எத்தனை வியூஸ் போயிருக்கு, இதை எப்படி வந்து மக்களை உள்ளே இழுத்துட்டு வர்றது அப்படின்ற எந்த வணிக கோட்பாடுகளையும் நாங்கள் வச்சுக்கிறது இல்லை. அதை ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா நாங்கள் கடைபிடிச்சிட்டு வர்றோம். அப்போ ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையணுங்கிறதுக்காக தான் எங்கள் டீம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த விருச்சிகத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் உங்களுடைய உழைப்பின் ருசி அறிய ஆரோக்கியத்தையும் நீங்கள் பேணி பாதுகாக்கணும். உறவினர்கள் உங்களுக்கு நிச்சயமாக நிறைய பேர் உங்களை வந்து பயன்படுத்திக்குவாங்க. அதனால் நான் எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு உறவினராக இருக்கேன் அப்படிங்கிற அந்த கர்வம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதிலும் கொஞ்சம் கவனம் தேவை. மானாவாரியாக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு கடைசியில் அவர்கள் உங்களை காயப்படுத்தி நிற்கும் போது வாழ்க்கையவே தொலைச்சிட்டோமே, இவங்களுக்காகவா நம்ம வந்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணோம் வாழ்க்கையை, நமக்காக கூட நம்ம எதுவும் பண்ணிக்கலையே, இவங்களுக்காக இவ்வளோ பண்ணிட்டு நம்ம இப்போ நிற்கதே நிற்கிறோமே அப்படின்னு உங்களுடைய மனம் உடைந்து போகிறதுக்கு நீங்களே ஒரு காரணமாக இருக்காதீங்க. எல்லாரையும் பார்த்துக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் கண்டிப்பாக வாங்க முடியாது. உங்கள் நண்பனுக்கும் எதிரி உண்டு, உங்கள் எதிரிக்கும் நண்பன் உண்டு. இப்போ இங்கே யாருமே பெர்ஃபெக்ட் இல்லை. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. ஏன்னா இந்த விருச்சிகத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே நண்பனாக நேசிக்கிறது, எல்லாரையுமே உறவினராக நேசிக்கிறது, கெட்டவன் அவன் நல்லவன் எவன்றது உங்களுக்கு தெரியாது. நிச்சயமாக உங்களுடைய மனதை காயப்படுத்துபவர்களோடு நீங்கள் பழகவே கூடாது. அந்த ஒரு பண்பு வேணும். நோ சொல்ல பழகுங்க. அதிலே பல விஷயங்கள் நீங்கள் அதிலிருந்து வெளில வந்துடலாம். உங்களுக்கு மனம் பிடிக்காம மற்றவர்களை காயப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அந்த இடத்துல நோ சொல்லாமல் நீங்கள் அவங்களுடைய போக்கில் போகிறது உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிற துரோகம் அப்படிங்கிறத உணருங்க. செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய மைண்ட் செட்டுங்கிறது தனி, இன்னொருத்தரோட மைண்ட் செட்டுங்கிறது தனி. ஓரளவுக்கு அவங்கள பொருந்தி போக முடியும்னா மட்டும் சேர்ந்து பயணிங்க. என்னால் சத்தியமாக அவங்கள பயணிக்க முடியாது, டாக்ஸிக்காக இருக்காங்க, என்னுடைய மனநிலைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா சொல்லி புரிய வைங்க. சொல்லியும் கேட்கலைன்னா அந்த உறவிலிருந்து வெளியே வாங்க. இந்த விருச்சிகத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் பல பேர் தோக்குற இடம் இதுதான். எனக்கு பிடிக்கல, எனக்கு மனசு ஒப்பலை, ஆனால் அவங்க கிட்ட சொல்கிறதுக்கு தயக்கமாக இருக்குது, வேற வழி இல்லை, நம்ம அப்படியே அவங்க கூட பயணிச்சிருவோம் அப்படின்னு நீங்கள் பயணிக்கிற விஷயங்கள் பிற்பகுதியில் ஒரு குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் அவப்பெயரையும் அவமானத்தையும் ஒரு பெரிய இழுக்கும் ஏற்படுத்திடுது. இதுக்கு முன்கூட்டியே அவங்க கிட்ட நம்ம இந்த என்னை சேர்த்துக்காதீங்க, நான் இல்லை சேர்ந்து பயணிக்க விரும்பலைன்னு சொல்லிட்டோம்னா நம்மளுடைய பீஸ் ஆஃப் மைண்ட் வந்து அப்படியே பேணி பாதுகாக்கப்பட்டிருக்குமேனு அதுக்கப்புறமா யோசிச்சு பயனில்லை. எண்ட் ஆஃப் the டே உங்களுடைய மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் முக்கியம் அப்படிங்கிறத இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் அமையப்பெற்றவர்கள் உணர்ந்தே ஆக வேண்டும். நீங்கள் அதை விட்டுட்டீங்கன்னா அப்போ உங்களுடைய அந்த பீஸ், உங்களுடைய அந்த நிம்மதி கெட்டு போயிடுச்சுன்னா மற்ற எதுலையுமே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. யாரும் உங்களை காயப்படுத்தவோ, யாரும் உங்களுடைய ப்ரைவசியை வந்து அபகரிக்கவோ, யாரும் உங்கள் மன நிம்மதியை குலைக்கவோ நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கணும். மற்றவர்களை நாம் திருத்தவே முடியாது. நீங்கள் திருந்த வேண்டியது உங்களை தான், திருந்த வேண்டியதும் நீங்கள் தான் அப்படிங்கிறத உணருங்க. விருச்சிகத்தில் செவ்வாய் உரியவர்கள் ரொம்ப ஒரு வேகமான ஒரு பர்சனாகவும் ஒரு பரபரப்பான பர்சனாகவும் இருக்கிறீங்க. ஒரே நாளில் 5-6 வேலைகள் செய்கிறீங்க, சந்தோஷம்தான். ஆனால் முதல்ல பிளான் பண்ணி திட்டம் தீட்டி அதை செயல்முறைப்படுத்துங்க. தினசரி ஒரு பேப்பரில் இன்றைக்கி என்னெல்லாம் செய்யலாம்னு நினச்சிருக்கீங்களோ அதை எழுதுங்க.
அதுக்கு இந்த 24 மணி நேரத்தில் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியுன்றது நோட் பண்ணுங்கள். அப்போ 24 ஹவர்ஸில் எவ்வளோ நேரத்துக்குள்ளே எவ்வளோ விஷயம் செய்ய முடியுங்கிற அந்த தரவுகள் உங்களுக்கே தெரிய வரும். இல்லைன்னா நிறைய நேரம் இருக்குது, நிறைய வேலை செய்யலாம்ன்ற மாதிரி செய்வீங்க. பல வேலைகள் செஞ்சு அதில் எந்த வேலையுமே முழுமை பெறாமல் எல்லாத்தையுமே மிச்சம் வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு திருப்தியற்ற ஒரு மனநிலை தான் ஏற்படும். இந்த நாளுக்குள்ளே இவ்வளோ வேலைகள்லாம் செய்ய முடியும் அப்படின்ற அந்த கோட்பாட்டுக்குள்ளே உங்கள் லைஃப்பை நீங்கள் கொண்டு வந்தே ஆக வேண்டும். அப்போ தான் மன நிம்மதியும் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு நாளைக்கு 2 வேலை 3 வேலை தான் செய்யறதுக்கு டைம் இருக்கா, அந்த வேலையை ஒரு வேலையோ 2 வேலையோ 3 வேலையோ அதை துல்லியமாக எடுத்து அதை தீர்க்கமாக எடுத்து செஞ்சு முடிங்க. இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் அமைப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைக்கும். நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம்னா உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி ஆகணும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, எங்கே மிஸ் ஆகுதுன்னு தெரிய வரும். ஏன்னா நம்மளுடைய சிந்தனையும் செயலும் தீர்மானிக்கக்கூடியது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். கோச்சார கிரகங்களும் பிறப்பு ஜாதகத்திற்கு கிரகங்களும் ஒன்று சேர்ந்துதான் அன்றைய சம்பவத்தை நிகழ்த்தும். கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க இன்னைக்கு நீங்க என்ன கலர் ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறத உங்க கிரகம் தீர்மானிக்குன்னு சொன்னா நீ நம்பிதான் ஆகணும். எத்தனையோ கிளைண்ட்ஸை நான் வந்து கேட்பேன். ஏன்னா நாம கற்ற ஜோதிடம் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நம்ம பிராக்டிகல் லைஃப்ல அப்ளை பண்ணி பார்க்கணும் இல்லையா? நம்ம கத்துக்கிட்டது அப்படியே தான் இருக்க போதா இல்லையா, மாற்றம் இருக்குமான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்புறம் நான் எங்கேயோ இருப்பேன், ஃபோன் பண்ணுவாங்க. காலகட்டம் அவங்க ஃபோன் பண்ற அந்த நேரத்துக்கான பிரசனம்னு ஒன்று இருக்கு. அப்ப அந்த பிரசனப்படி அவங்க இன்ற நிமிஷத்துல இந்த தேதியில இந்த நாள்ல இந்த க்ஷணத்துல அவங்க வந்து இந்த கலர் சட்டை தான் போட்டிருப்பாங்க, இந்த கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க, இந்த கேள்வி தான் அவங்க மனசுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறத கேட்கும்போது அவங்க ஆமான்னு வியந்து சொல்லுவாங்க. சார் இந்த கேள்வி என் மனசுல இருந்துச்சு, நான் இந்த கலர் சட்டை தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் எதுக்குன்னா நான் அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்க மனசுல விதைக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். நான் சொல்றத அவங்க கேட்டுட்டு ஓகேன்னு முடிச்சுக்கிற விஷயம் இது இல்லை. அவங்க வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு கட்டத்துல என்னை சந்திப்பாங்க. அப்ப இந்த நாள்ல இருந்து என்கிட்ட பேசின அந்த நிமிஷத்துல இருந்து அவங்க ஜெயிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் அந்த கன்சல்டேஷன். சும்மா வந்து பேசுறதுக்கு இல்லை. உங்களை வெற்றிக்கு ஆன வழிகளை என்ன காட்டணும், அதை நீங்க ஃபாலோ பண்ணணும், இங்க ஜெயிச்சிடணும். அதுதான் இந்த ப்ராசஸ். ஸோ அதற்கு இந்த ஜோதிடத்துல தான் வழி இருக்கு. இந்த ஜாதகத்தை உங்க ஜாதகத்துல தான் அதுக்கான வழி இருக்கு. உங்க ஜாதகத்தை வச்சு தான் நான் சொல்றேன். நீங்க என்கிட்ட பேச வர நேரத்துக்கான பிரசனத்தை போட்டு தான் நான் சொல்றேன். ஸோ ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தனித்துவம் வாய்ந்தது. அது கண்டிப்பா நீங்க உங்க ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க வந்து அணுகும்போது வெற்றி உண்டு. அப்போ விருச்சிகத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் மிகப்பெரிய உழைப்பாளிகள். இந்த விருச்சிகத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காரு, பைக்கு, வண்டி, வாகனம், சைக்கிள், பைக்கு, காரு, ஃப்ளைட்டுன்னு அவங்க எங்கே போனாலும் அங்கே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி என்ன, கால் டாக்ஸி கிடைக்குமா, கார் இருக்குமா, ஆட்டோவாது கிடைக்குமா, எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் போக போகிறோன்றது ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் பஸ்ஸெல்லாம் வரும் வாப்பான்னா இல்லை இல்லை அது என்னன்னு பாருங்க அப்படின்வாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வண்டி வாகனத்தை நல்லா வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில் செவ்வாய் அமைப்பட்டவர்களுக்கு வண்டி வாகனம் ரொம்ப முக்கியம். டிரான்ஸ்போர்ட்டேஷன், அந்த டிராவலிங் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டிராவல் பண்ணால் தான் அவங்களுக்கு சம்பாத்தியமே. ஒரே இடத்துல இருந்தால் அவங்க மன அழுத்தமாயிடும். விருச்சிகத்தில் செவ்வாய் அமைப்பட்டவர்கள் மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். மூவ் பண்ணால் தான் வெற்றி. அந்த மொபைலில் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ நிச்சயமாக நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்து வேலை பார்க்கறது வெற்றியா, இல்லை பல இடங்கள் சென்று அப்படியே சுற்றி வந்து உழைக்கிறது உங்களுக்கு பணத்தை இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் ஹோரோஸ்கோப்பில் தான் இருக்கும். என்ன செஞ்சால் பணம் சம்பாதிக்கலாம், என்ன செஞ்சால் நமக்கு வந்து செல்வம் சேரும், என்ன செஞ்சால் உருப்படுவோம், என்ன செஞ்சால் தோற்று போயிடுவோம், இந்த எல்லா தரவுகளுமே உங்கள் ஹோரோஸ்கோப்பில் தான் இருக்கும். அந்த ஹோரோஸ்கோப்பை மெயின்டைன் பண்ணி அதை நீங்கள் ஒரு கைட்லைன்ஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே வெற்றி தான். விருச்சிகத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் வீடு, வாகனம், வண்டி, யோகம் எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு அதீத கவனமும் நிதானமும் தேவை. அதே போல் எல்லா முருகன் வழிபாடும், முருகன் உங்கள் வீட்டு பக்கத்துல இருக்க முருகன், நான் குறிப்பிட்டு இந்த அமைப்புக்கு மட்டும் நான் வந்து ஒரு ஸ்தலத்தை சொல்ல போகிறது கிடையாது. உங்கள் வீட்டு நீங்கள் எந்த பகுதியை சார்ந்தவராக இருங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு முருகன் கோயில் இருக்கா, இல்லை சிவன் கோயிலுக்குள்ள முருகன் இருக்காரா, சந்தோஷம், போயிட்டு வாங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை என்று முருகன் வழிபடுங்க. நிச்சயமா இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மேன்மை அடையும். நிச்சயமாக எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க நான் வேண்டிக்கிறேன். நன்றி.